திருக்குறள் கடவுள் வாழ்த்து பாடல் நான்கு. வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. வேண்டுதல்னா விருப்பம், வேண்டாமைனா வெறுப்பு. இலானடி இல்லாத, இலான் கூட இல்லாதவன், அடினா இறைவனுடைய திருவடியை, சேர்ந்தார்க்கு இறைவனை மனதால் இடைவிடாது நினைப்பவர்க்கு, யாண்டும் எந்த காலத்திலும் எப்பொழுதும், இடும்பை துன்பம், இலன இல்லை. இறைவனை நினைத்து கொண்டிருப்பவங்களுக்கு எந்த விதமான துன்பமும் இல்லை. ஏன்னா அவங்களுக்கு எந்த ஒரு பொருள் மேலேயும் விருப்பமும் கிடையாது, வெறுப்பும் கிடையாது. அவங்க தன்னுடைய கடமைகளை செய்துட்டு போயிட்டே இருப்பாங்க. எதுக்கு மேலேயும் ஆசையே இருக்காது அவங்களுக்கு. அதனால அவங்களுக்கு துன்பம் அவங்கள வந்து சேராது. பொருள்: வேண்டுதல் விரும்புதல், வேண்டாமை வெறுத்தல், இலான் இல்லாதவன், அடி இறைவன் திருவடி, இடும்பை துன்பம், இல இல்லை, சேர்ந்தார்க்கு மனதால் இடைவிடாது நினைத்தல், யாண்டும் எந்த காலத்திலும். விளக்கம்: எந்த ஒரு பொருள் மீதும் விருப்பும் வெறுப்பும் இல்லாதவன் இறைவன் திருவடியை மனதால் இடைவிடாது நினைப்பவர்க்கு எந்த காலத்திலும் துன்பம் இல்லை. இறைவன் திருவடியை மனதால் இடைவிடாது நினைப்பவனுக்கு எந்த ஒரு பொருள் மீதும் விருப்பும் வெறுப்பும் இல்லை. அதனால அவனுக்கு எந்த காலத்திலையுமே துன்பம் அவனை வந்து சேராது, துன்பம் இல்லை.